Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலெக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர் மூணு ஓனர் வண்டிங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். புக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. அறுபது ஹெச்பி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. வாழையோட்டுறதுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. கீர் பாக்ஸ் எல்லாம் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஹைட்ராலிக்கும் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக வண்டி வந்து ஃபுல்லாக வந்து சர்வீஸ் பண்ணிட்டாங்க. வண்டியில் எந்த விதமான வேலைகளுமே வந்து இல்லைங்க. அப்படியே ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டி. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. ரேடியேட்டர் புதிய ரேடியேட்டருங்க. பேட்டரியும் புதிய பேட்டரி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. அறுபது H P four wheel driving creeper gear ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் கணபதி பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோட எபோட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.